ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி 25. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மூலிகையை தேடி சென்றவர்களில் ஒருவர் கூட அரை மணி நேரமாகியும் திரும்பி இருக்கவில்லை. கலைவாணியின் நிலை படு மோசமாகிக் கொண்டே சென்றது. என்னம்மா இது, மூலிகையை தேடி போனவங்க அரை மணி நேரமாகியும் திரும்பலையே. மூலிகையை தேடி ஒரு 10-20 பேருக்கு மேல போயிட்டாங்க. ஒருத்தர் கையில கூடவா அந்த மூலிகை கிடைக்கல? அந்த மூலிகையை தேடி நானும் போயிருப்பேம்மா. ஆனா அது யார் கைக்கு முதல்ல கிடைக்குதுன்னு தெரியலையே. மூலிகையை உன்கிட்ட கொண்டு வந்தாலும் அதை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். அதனாலேயே உன்னை விட்டுட்டு என்னால போக முடியல. உன்னுடைய வேதனையை பார்த்து துடிக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு. நீ இப்படி ஒரு இக்கட்ல சிக்கி இருக்கேன்னு தெரியும். உனக்கு இப்போ மரண கண்டம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். அதனாலதான் உன்னை காப்பாத்த ஓடோடி வந்தேன். ஆனா விதி என்னை எப்படி தடுத்துடுச்சு பாத்தியா? இந்த குகைக்குள்ள 4 நாள் ஆச்சு நான் சிக்கி. என்னை காப்பாத்த யாராலையும் முடியல. ஆனாலும் ஒரு உண்மையை நான் சொல்லியே ஆகணுமா? நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இல்லனா என்ன உன் கணவர் காப்பாத்தி இருக்க மாட்டாரு. உன் உயிரையும் காப்பாத்த இப்படி போராடுறதுக்கு ஒருத்தன் இருக்கிறதாலதான் நீ இப்பவும் உயிரோட இருக்க. அது என்னவோ உண்மைதான் ஐயா. ஆனா ஐயா, இந்த வைத்தியரங்கள் ஏன் இப்படி எல்லாம் செய்யறாரு? எல்லாம் பேராசைதாமா. பேராசை பெருநஷ்டம்னு எல்லா மனுஷங்களுக்குமே தெரியும். ஆனாலும் பேராசையை கைவிட நமக்கு மனமில்ல. என்ன கொள்றதுனால வைத்தியரோட எந்த பேராசை பூர்த்தியாக போகுது ஐயா? புன்னகைத்தவர், தன்னுடைய மகளுக்கு மொத்த அதிகாரமும் கிடைச்சிடும், மகளை தன் பக்கம் இழுத்துட்டா ராஜா மாதிரி வாழலான்னு தப்பு கணக்கு போட்டிருக்கான் முட்டாள். கலைவாணிக்கு ஏதோ புரிந்தது. அக்கா வைத்தியரோட பொண்ணா ஐயா? வியப்போடு கலையை பார்த்தவர், அது எப்படிமா உனக்கு தெரியும்? அக்கா தான் சொன்னா. முத்தமிழுக்கு இந்த உண்மை தெரியுமா? அவளுக்கு எப்படி தெரிய வந்தது? அப்பா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும் போது ரொம்ப தற்செயலா கேட்டதா சொன்னா. ஓ அப்படியா, எல்லாம் நன்மைக்கே. ஆனா ஐயா, நடக்கிற எதுவுமே எனக்கு புரியல. எங்க குடும்பத்துக்குள்ள நடக்கிற விஷயங்களும் எதுவுமே எனக்கு புரியல. உனக்கு புரியுற மாதிரியே நான் சொல்றேன் கலைவாணி. உங்க அப்பா அம்மாவோட ஜாதகத்துல குழந்தை பாக்கியமே கிடையாது. அதனாலேயே ஒரு 5-6 குழந்தைய பெத்தும் குழந்தைகள் எல்லாம் இறந்தே பிறந்தது. அப்படி ஒரு முறை பிறந்த குழந்தை இறக்கும் போதுதான் அந்த நேரத்துல மருத்துவமனையில வைத்தியருடைய மனைவிக்கும் குழந்தை பிறந்திருந்தது. இந்த குழந்தையும் இறந்துருச்சுன்னு எப்படி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றதுன்னு தெரியாம உங்க அப்பா தவிச்சிட்டு இருக்கும் போதுதான் வைத்தியர் தன்னுடைய குழந்தையை எடுத்துட்டு வந்து உங்க அப்பா கிட்ட கொடுத்து, உங்க மன கஷ்டம் எனக்கு தெரியும், எங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கும், ஆனா உங்களுக்கு இனி ஒரு குழந்தை பிறக்குமான்னு தெரியல, அதனால இந்த குழந்தைய நீங்க உங்க குழந்தையா வச்சுக்கோங்க, உங்க இறந்து போன குழந்தைய என்கிட்ட கொடுங்க, அதை என் மனைவி பக்கத்துல வச்சிடுறேன், குழந்தை இறந்தே பிறந்துடுச்சுன்னு நான் சொல்லிடுறேன், திரும்பவும் உங்க மனைவியை நீங்க கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி முத்தமிழ உங்க அப்பா கையில கொடுக்கும் போதே வைத்தியர் மனசுக்குள்ள ஒரு பெரிய திட்டத்தை போட்டு வச்சிருந்திருக்காரு. அப்போதைய அந்த சூழல்ல முத்தமிழ் உங்க அப்பாவுக்கு ஒரு வரம் தான். குழந்தைய கொண்டு போய் மனைவி பக்கத்துல படுக்க வச்சுட்டாரு. இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் உங்க அம்மாவுக்கு முத்தமிழ் தன்னுடைய மக இல்லைன்ற விஷயம் தெரியாது. உங்க அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரிதான் வைத்தியருக்கும் தெரியும். ஓ, அதனாலதான் வைத்தியர் அங்கிள எங்க பக்கமே அப்பா நெருங்க விடலையா? ஆமா, உங்க அப்பா தன்னுடைய வாழ்க்கையில இழந்த மொத்த மகிழ்ச்சியையும் உன்னுடைய அக்கா முத்தமிழ் திருப்பி கொண்டு வந்துட்டதா ரொம்ப மகிழ்ந்தாரு. ஆனாலும் பிற்காலத்துல முத்தமிழ் தன்னுடைய மக இல்லைன்ற உண்மை இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் தெரிஞ்சிடுமோன்னு பயந்தவரு தனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கணும்னு விரதம் இருந்து மலை ஏறி இமயமலைக்கு வந்தாரு. அங்கதான் நான் உங்க அப்பாவை முதல் தடவை பாக்குறேன். அந்த இடத்துலதான் எங்களுக்கு இடையில நட்பு மலர்ந்தது. அவருடைய கஷ்டத்தை அவர் சொன்னாரு. எனக்கு குழந்தை வேணும்ன்றதுனால இல்ல, என்னுடைய முத்தமிழ் என் மக இல்லைன்னு இந்த உலகத்துக்கு தெரியக்கூடாது, அதுக்காக எனக்கு ஒரு குழந்தை வேணும். பிற்காலத்துல கோயில் கருவூல சாவிய நான் என் தம்பிக்கு கைமாறும் போது முத்தமிழ் என் மக இல்லைன்ற உண்மைய அவளுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கும். அதை நான் விரும்பல. அதுக்காகவே என் ரத்தத்துல எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு தான் கடவுளை வேண்டினாரு உங்க அப்பா. என்னை சந்திக்கும் போதும் அவர் என்கிட்ட கேட்டுக்கிட்ட ஒரே வரம் இது மட்டும்தான். அப்ப நான் அவருக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன். நீங்க சுயநலம் இல்லாம தான் இப்படி ஒரு வரத்தை கடவுள்கிட்ட கேக்குறீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை நான் அவருக்கு பார்த்தேன். உங்க அம்மாவுக்கும் சில மூலிகை மருந்துகளை கொடுத்து அனுப்புனேன். அப்படிதான் நீ உருவான. நீ உருவானதும் அந்த செய்திய ஒரு ஆள் மூலமா எனக்கு சொல்லி அனுப்புனாரு உங்க அப்பா. அன்னைக்குதான் முதல் தடவை நான் உங்க அப்பாவை பாக்குறதுக்காக பூவனம் வந்தேன். அதுக்கப்புறமா நீ பிறந்த. நீ பிறந்ததுக்கு அப்புறமா எனக்கு நன்றி சொல்ல கண்டிப்பா அவர் என்னை தேடி வருவாருன்னு எனக்கு தெரியும். அவரை கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு திரும்பவும் உன்னை பாக்குறதுக்காகவே பூவனம் வந்தேன். அப்படியே 26 வருஷம் நான் பூவனம் வந்து போயிட்டே இருக்கேன். எங்க நட்புக்காக மட்டும்னு சொல்லிட முடியாது. உன்னுடைய ஜாதகத்தை கணிக்கும் போது உனக்கு ஒரு கண்டம் இருக்குதுன்னு என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. அந்த கண்டத்திலிருந்து உன்னை எப்படியாவது காப்பாத்த முடிஞ்சா நல்லதுன்ற எண்ணத்தோட தான் நான் வருஷா வருஷம் உங்களை தேடி வந்துட்டு இருந்தேன். நீ இந்த கண்டத்திலிருந்து தப்பிச்சிட்டாலும் இல்லைன்னாலும் இனி நான் பூவனம் வரப்போறதில்ல. அதுக்கு அவசியம் இல்ல. ஐயா, இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன கேளு. தம்பிக்கு 2 பேரும் அதுவும் தெரியுமா? தெரியும் ஐயா. நான் சொன்னேனே அம்மா, உங்க அப்பா அம்மாவுக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது. ஆனா 3 குழந்தைங்களை வளர்க்குற பாக்கியம் அவங்களுக்கு உண்டுன்னு அவங்க ஜாதகம் சொல்லிச்சு. அதையும் தாண்டிதான் உங்க அப்பா தனக்குன்னு ஒரு குழந்தை வேணும்னு சுயநலம் இல்லாம ஆசைப்பட்டாரு. அப்படிதான் நீ பிறந்த ஒரு 6 மாசத்திலேயே உங்க அம்மாவை ஒரு கொடூரமான நோய் தாக்கிடுச்சு. குழந்தைக்கு தாய்ப்பால் கூட கொடுக்க கூடாது அப்படின்ற நிலைமை உங்க அம்மாவுக்கு. என்னை தேடி உங்க அப்பா வந்தாரு. அப்பதான் உங்க அம்மாவோட சொந்த ஊரான காங்கேயத்துல ஒரு வைத்தியர் இருக்காருன்னு சொல்லி அவர்கிட்ட வைத்தியம் பாத்துக்க உங்க அம்மாவை அங்க அனுப்பி வைக்க உங்க அப்பா கிட்ட சொன்னேன். அங்கேயே உங்க அம்மா கிட்டத்தட்ட 4 வருஷம் தங்கி இருந்து வைத்தியம் பாத்துக்கிட்டாங்க.
அப்ப எல்லாம் உங்க அப்பா பூவனத்துலதான் இருந்தாரு. ஆனா வாரம் 2 நாள் தன் மனைவியோட தங்கிட்டு திரும்பி வந்துடுவாரு. ஆனா இந்த நேரத்துல கணவனை இழந்து 2 கை குழந்தையோட தவிச்சிட்டு இருந்த உங்க சித்தி பாம்பு தீண்டி இறந்துட்டாங்க. அந்த குழந்தைகள் அனாதையானதும் அந்த குழந்தைகளையும் நாமளே வளர்க்கலாமா, அவங்களையும் கூட கூட்டிட்டு வந்துடலாமான்னு உங்க அம்மா கேட்கும் போது உங்க அப்பா சரின்னு சொன்னாரு. அப்படி அந்த குழந்தைங்களோட உங்க அம்மா பூவனம் வரும்போது ஊர் ஜனங்க எல்லாம் அந்த 2 குழந்தைங்களும் உங்க அம்மா குழந்தைன்னு நினைச்சிட்டாங்க. உங்க அம்மாவும் சரி அப்பாவும் சரி அப்படி இல்லைன்னு யார்கிட்டயும் சொல்லவும் விரும்பல. தங்களுடைய குழந்தையாவே உங்க 4 பேரையும் ஒரே மாதிரியே வளர்த்தாங்க. தன் வாழ்க்கையில் இருக்கும் ரகசியங்களை எண்ணி வியந்த கலைவாணி, எவ்வளவு ரகசியம் எனக்கு தெரியாம என் வாழ்க்கையில் இருந்திருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இதே மாதிரி சின்னது பெருசுன்னு நிறைய ரகசியங்கள் இருக்குமா? அது கடைசி வரைக்கும் ரகசியங்களாவே அவங்கவுங்க மனசுக்குள்ளேயே புதைஞ்சு போறதுண்டு. சில ரகசியங்கள் இதே மாதிரி நேரம் பார்த்து வெளிவர்றதும் உண்டு. ஐயா, இன்னும் ஒரு சந்தேகம். என்ன கலை? அன்னைக்கு குடிசையில நீங்க வைத்தியரோட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேனே, ஆனா நீங்க இல்லைன்னு சொல்றீங்க. அன்னைக்கு நீங்க ஏதோ அவசர வேலை இருக்குன்னு சொல்லி வைத்தியரை பார்த்து நான் போயிட்டேன்னு சொல்லி சொல்லிடுங்கன்னு சொன்னது என்னமோ உண்மைதானே? அது உண்மைதாம்மா. அதிகாலை 2 மணிக்கு நான் மலைக்காளியம்மன் கோயிலுக்கு திரும்பிட்டேன். இந்த ஊர் தலைவர் உயிருக்கு போராடிட்டு இருக்காருன்னு எனக்கு தகவல் வந்தது. ஒரு இளைஞன் தான் அந்த செய்தியை கொண்டு வந்தான். உடனே கிளம்ப வேண்டியதா இருந்தது. போற வழியில வைத்தியர் வீடு இருந்ததால வைத்தியரை எழுப்பி விஷயத்தை சொல்லிட்டு உங்க அப்பா கிட்ட சொல்ல சொல்லிட்டு போயிட்டேன். அத வைத்தியர் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டான். இவ்வளவு கொடூரமா நடந்துக்கிற இந்த வைத்தியருக்கு இதனால ஏதாவது பலன் உண்டா? கண்டிப்பா கிடையாது. அவரோட சொந்த பொண்ணே அவரை அப்பான்னு கூப்பிட மாட்டா. வளர்த்த அப்பா மேலதான் அவளுக்கு பாசம். பெத்த அப்பாவுக்கு மேல அவ வளர்த்த அப்பாவை பாக்குறா. அது மட்டும் இல்ல, நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் மட்டும்தான் சாஞ்சு நிப்பா முத்தமிழ். அது அவளுடைய குணாதிசயம். அது பாவம் இந்த முட்டாள் வைத்தியனுக்கு தெரியல. அதனாலேயே நாளைக்கு முத்தமிழ் தன்னுடைய மகனு தெரிஞ்சதும் தன் பக்கம் சாஞ்சிடுவான்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்கான் முட்டாள். அதற்குள் அனல்வேந்தனும் ஒரு நடுத்தர வயது நபரும் 2 திசைகளில் இருந்து கற்றாழை போன்ற 2 செடிகளை பறித்து கொண்டு ஓடி வந்தனர். 2 செடிகளையும் வாங்கி பார்த்தார் முனிவர். அனல்வேந்தன் கொண்டு வந்ததுதான் சரியான மூலிகை. சட்டென்று அதன் தோலை உரித்து நொங்கு போன்ற பகுதியை வெளியே எடுத்தவர் அருகில் நிற்கும் ஒன்றிரண்டு மூலிகை செடிகளையும் பறித்து அதன் இலையை இடித்து பிழிந்து சாறெடுத்து கற்றாழையோடு சேர்த்து அரைத்து கலைவாணிக்கு குடிக்க கொடுத்தார். அதை குடித்த 10வது நிமிடம் கலைவாணியின் உடல் முழுவதும் நீல நிறமாகி போனது. அடுத்த நொடி அவள் குடம் குடமாக வாந்தி எடுத்தாள். அவள் உடலிலிருந்து வெளியேறிய வேர்வை கூட நீல நிறத்தில் தான் இருந்தது. வாய் வழியாகவும் தோல் வழியாகவும் அவள் உடலிலிருந்து நஞ்சு வெளியேற ஆரம்பித்தது.
சோர்ந்து போன கலைவாணி ஒரு சிறு குழந்தையாக அனல்வேந்தனின் மடியில் சுருண்டு கிடக்க அவளை அணைத்து வைத்துக் கொண்டான் அனல்வேந்தன். அன்று முழுவதும் மருந்து மட்டுமே அரைத்து கலைவாணிக்கு கொடுக்கப்பட்டது. மறுநாள் மதியம் வரை தண்ணீர் மட்டுமே கொடுக்கப்பட்டது. மதியத்திற்கு மேல்தான் அவளுக்கு உணவு கொடுக்கலாம் என்று முனிவர் கூற உணவை அனல்வேந்தனே ஊட்டிவிட்டான். சிறிது உணவு வயிற்றுக்குள் சென்றதும் லேசாக தெம்பு வந்தாற்போல் மெல்ல எழுந்து அமர்ந்தாள் கலைவாணி. கலைவாணியோட உடம்புல இருந்து 90% நஞ்சும் வெளியேறிடுச்சு. இனி பாதிக்கப்பட்ட உடல் உறுப்புகளுக்கும் சேர்த்து வைத்தியம் பார்க்கணும் என்று கூறி கலைவாணிக்கு வைத்தியத்தை முனிவர் தொடர 2 நாட்களில் கலைவாணி பழைய நிலைக்கு திரும்ப ஆரம்பித்தாள். அதை கண்டு முனிவரும் அனல்வேந்தனும் அகம் மகிழ்ந்தனர். ஒரு வாரம் இப்படியே முனிவரின் வைத்தியம் தொடர அவள் பழைய சுறுசுறுப்போடும் உற்சாகத்தோடும் வாழ்க்கைக்கு திரும்பிவிட்டாள். பகுதி 25 நிறைவடைந்தது. பகுதி 26 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.